காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஐயப்பன்தாங்கல் ஊராட்சியில் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் ஐயப்பன்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெமிலா பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் முருகதாஸ், ஒன்றிய கவுன்சிலர்கள் லோகநாயகி, சாமிநாதன், உஷா நந்தினி, எத்திராஜ், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர் கிலன் ஐசக், மகளிர் சுய உதவிக்குழுவினர், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிராம சபை கூட்டத்தில் அடிப்படை தேவையான மின்சாரம், சாலை வசதி, கால்வாய் உள்ளிட்டவை பற்றி விவாதிக்கப்பட்டது. மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்துதல், ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு தடை செய்வது, அபராதம் விதிப்பது, பொது இடங்களில் குப்பை கொட்டினால் அபராதம் விதிப்பது, திட கழிவுகளை தரம் பிரித்து கொடுப்பது, குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டது குறித்தும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழியும், ஒவ்வொரு வீட்டையும் கிராமத்தையும் சுகாதாரமான குடிநீர் மற்றும் தூய்மையாக வைத்திருத்தல் குறித்த உறுதிமொழியும் அனைவராலும் ஏற்கப்பட்டது.
நான் போலீஸே வந்து கூட்டிட்டு போறதை நான் பார்த்துருக்கேன். அப்பயும் அதை தடுக்கவே முடியல. ஒரு நாள் சண்டே, போன சண்டே பகல்லையே 2:15 இல்லை 2:30 இருக்கும், கூட்டிட்டு வராங்க பைக்ல. லவ்வர்ஸா இல்லை ப்ராஸ்டியூஷன் நடக்குதா என்னன்னே தெரியல. நாளைக்கு இது நடக்கிறவங்க நாளைக்கு பெரிய சம்பவம் ஏதாவது நடந்தா என்ன பண்றது? நான் டியூஷன் எடுக்கிறேன். 8 மணிக்கு பசங்க அங்கே கிராஸ் பண்ணாங்க. 8 மணிக்கே அங்கே நிறைய பசங்க இருக்காங்க. அது வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க. ஒன்று 8 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அது நடக்குது. 11 மணிலேருந்து 2 மணி 3 மணி வரைக்கும் வேற நடக்குது. என்ன அப்போ நம்மளோட நகர் எந்த இதுவை நோக்கி போகுதுன்னே எனக்கு தெரியல. அது ரெண்டுத்தையுமே எப்படி தடுக்கிறதுன்னு நீங்க தான் சொல்லணும்.
அதை சுத்தம் பண்ணி உள்ள இருக்கிற சுத்தம் பண்ணிட்டு காம்பவுண்டு போடுறது இப்போ சொல்ல மாட்டோம். இந்த வாரமே க்ளீன் பண்ணிட்டு கேட்டு லாக்கெல்லாம் போட்டுறோம். அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ள காம்பவுண்டு மேலே
அது வந்து நாங்க சொன்ன கம்ப்ளைண்ட்ல நான் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அது கழிப்பிடம் பொது கழிப்பிடம் கட்டி கொடுங்க, அப்பதான் நாங்க போய் போவோம்.
பொது கழிப்பிடம் இருக்கு.
அது அது யூஸ்லயே இருக்குது, யூஸ்லயே இல்லையாமே அப்படின்னு சொல்றாங்க.
பொது கழிப்பிடம் மெயின் ரோட்டில் இருக்கு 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 இருக்கு.
யூஸ் பண்ண வரைக்கும் நானா பண்ணி தர முடியும்.
ரெடி பண்ணி இருக்கு.
அதுக்கு நான் அவங்க நீங்க வேற
இல்லை இல்லை, அதெல்லாம் இருக்குமா? மெயின் ரோட்லேயே இருக்கு.
இருக்கு, யூஸ்ல இல்லையே.
யார் நீங்க பாருங்க, நான் சொல்கிறேன் சொல்லிட்டேன்.
அது கேளுங்க நீங்க யார் அதிகாரி.
நீங்க போய் பாருங்க, க்ளீன் பண்ணி.
அந்த டைம்ல அவங்க பாத்துக்கிறாங்க, தப்பு பண்றவங்க அந்த டைம்லயும் பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம நகர்ல இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கோஆபரேஷன் பண்ணணும், பொதுமக்கள் கோஆபரேஷன்.
வந்து கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. நல்லா பேசுறது இருக்காது.
அப்புறம் இந்த கல்லூரி சாலையில் நம்ம ஏற்கனவே இது போட்டது தான், சிமெண்ட் ரோடு போட்டது தான். நடுவில் கொஞ்சம் பள்ளமாக இருக்கு.
எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த முழுமையான அடிப்படை தகவல்களை அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்படும் நம்பிக்கை மையத்தின் மூலமாக.